சங்கரோட டைரக்ஷனில் 1999வது வருஷம் வெளிவந்த படம் தான். AR Rahman music பண்ணியிருப்பார். இந்த படத்துலேருந்து ஒரு அழகான பாடலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன பாட்டு? இந்த பாட்டை எஸ்பி பாலசுப்ரமணியத்தோட சேர்ந்து ஹரிணி பாடியிருப்பாங்க. ரெண்டு பேரும் ரசித்து ரசித்து இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. இந்த பாடலோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காதலன் காதலி ரெண்டு பேர் இருக்காங்க. காதலியோட அழகை பற்றி இந்த காதலன் வந்து வர்ணிக்கிற மாதிரியான ஒரு சூழல். இந்த பாடலை யார்கிட்ட எழுத கொடுக்கலாம்னு நம்ம யோசிக்கும் போது ரஹ்மானுக்கும் சரி சங்கருக்கும் சரி கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிற கவிஞர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா வைரமுத்து. வைரமுத்து கூப்பிட்டு இந்த சுச்சுவேஷனை விளக்கி சொல்கிறாங்க. சங்கர் சொன்ன அந்த சுச்சுவேஷனை உள்வாங்கின வைரமுத்து எழுத ஆரம்பிக்கிறாரு. அது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்த பாடல்களை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அழகை வந்து இறைவனோட தான் ஒப்பிட்டு சொல்லுவாங்க. ராட்சசி ராட்சசன் இந்த மாதிரிலாம் அழகை சொல்ல மாட்டாங்க. அதுதான் முதல் தடவை இந்த பாட்டை இப்படி ஆரம்பிக்கிறாரு.
Azhagana Ratchasiye அடி நெஞ்சில் குதிக்கிறியே,
அழகான ராட்சசியே அடிநெஞ்சில் குதிக்கிறியே, முட்டாசு வார்த்தையிலே பட்டாசு வெடிக்கிறியே, அடிமனசை அருவாமனையில் நறுக்கிறியே அப்படின்னு சொல்லி ஒரு பல்லவியை பதிச்சிருக்காருங்க. இதில் பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராட்சசி அப்படிங்கிற வார்த்தையை அழகுக்காக பயன்படுத்துறது இதுதான் முதல் தரம். முட்டாசு வார்த்தையிலே பட்டாசு வெடிக்கிறியன்னு சொல்கிறாரு பாருங்க. முட்டாசுங்கிறது தேனி மாவட்டம் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏரியாக்கள் இருக்கக்கூடிய ஒரு வழக்கு சொல்லு. முட்டாசுனா மிட்டாயின்னு சொல்லி ஒரு பொருள். அடிமனசை அருவாமனையில் நறுக்கிறியன்னு சொல்கிறாரு. அருவாமனைங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா ஒரு வல்லின வார்த்தை. அது வந்து ஒரு டியூனுக்குள்ளே ஒரு விதத்துக்குள்ளே அப்படி சுவையாக கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். அதை வந்து எவ்வளோ மிருதுவாக உள்ளே வச்சு அந்த டியூனுக்குள்ளே அடிமனசு அருவாமனையில் நறுக்கிறி அப்படின்னு சொல்லி அந்த பல்லவியோட கடைசி வரியில் முடிச்சிருக்காரு. அந்த வரியை கேட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
அடி மனச அருவாமனையில் அறுக்கிறியே.
அனுபல்லவியில் பாருங்கள், அடுத்தது அந்த பெண் பாடுறா, அருகம்புல்லுக்கு அறுக்க தெரியுமா, குழந்தை குமரினா ஆமா, ஐரமீனு தான் கொக்க முழுங்குமா அடுக்குமா, வெளியே பூத்து நீ உள்ள காய்க்கிற கடலை காடு நீ ஆமா, உயிரை உரிச்சு நீ கயிறை திரிக்கிற சுகம் சுகமா அப்படின்னு சொல்லி அந்த ஹரிணியோட குரல் அதை கேட்கும்போது ஆஹா, உண்மையாலுமே அது சுகம்தான்.
உயிரை உரிச்சு நீ கயிறு திரிக்கிற சுகம் சுகமா.
அது முடிச்சோடனே அனுபல்லவி முடிச்சோடனே ஸ்டார்ட் ஆகுது பாருங்க.
கிளியே ஆலங்கிளியே.
இப்போது சரணம் 1. சரணத்தில் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாமா? சரணத்தில் காதலன் பாட ஆரம்பிக்கிறான்.
சூரியனை ரெண்டு துண்டு செஞ்சு கண்ணில் கொண்டவளும் ஓஹோ,
சூரியனை ரெண்டு துண்டு செஞ்சு கண்ணில் கொண்டவளோ, அவளை பார்த்து கேட்குறான். சந்திரனை கல்லுக்குள்ள ஊற வச்ச பெண்ணிவளோ, ராத்திரிய தட்டி தட்டி கெட்டி செஞ்சு மையிடவோ, மின்மினிய கன்னத்தில் ஒட்ட வச்சு கைத்தட்டவோ அப்படின்னு சொல்லி காதலன்னு சொல்ல, அதற்கு காதலி பாடுறா.
துருவி என்ன தொலைச்சு புட்ட தூக்கம் இப்போ தூரம் ஐயா.
துருவி என்ன தொலைச்சு புட்ட தூக்க இப்ப தூரம் ஐயா, தலைக்கு வச்சு நான் படுக்க அழுக்கு வேட்டி தாரும் ஐயா, தூங்கும் தூக்கம் கனவா அப்படின்னு சொல்லி காதலி பாட ஆரம்பிக்கிறா. மறுபடியும் அந்த கோரஸ் போர்ஷன் வருது. கிளியே ஆலங்கிளியே குயிலே ஏலங்கு குயிலே அழகான ராட்சசியர் அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. இங்க என்ன பார்த்தீங்கன்னா, துருவி என்ன தொலைச்சு புட்ட தூக்கம் இப்போ தூரம் ஐயா, தலைக்கு வச்சு நான் படுக்க அழுக்கு வேட்டி தாருமையாங்கிற வரிகள் பார்த்தீங்கன்னா அந்த வட்டாரத்தில் இருக்கிற ஒரு காதலன் காதலியோட உணர்வுகளை நமக்கு தெள்ள தெளிவாக வெளிப்படுத்துகிற வார்த்தைகளாக இருக்கு இல்லையா?
தரைக்கு வச்சு நான் படுக்க அழுக்கு வெட்டி தாருமையா.
மூணாவது பிஜிஎத்தில் அதில் ஒரு கோரஸ் போர்ஷன் இருக்கும். சோளக்கொல்ல பொம்மையோட ஜோடி சேர்ந்து ஆடும் புள்ள புளியம் பூவே, சோளக்கொல்ல பொம்மையோட ஜோடி சேர்ந்து ஆடும் புள்ள மகிழம் பூவே அப்படின்னு சொல்லி அந்த குரலில் கேட்கும்போது நம்மளே வந்து அந்த கிராமங்களில் நம்ம இருந்த மாதிரியும் நம்ம கிராமங்களில் நம்மளை கூட்டிகிட்டு போகிறையுமே அந்த இசை வந்து அந்த கோரஸோடு சேர்ந்து நம்மளையும் பாட வைக்கும், குதூகலப்படுத்துகிற மாதிரியான ஒரு பிஜிஎம்.
சோழ கொல்ல பொம்மையோட சோடி சேர்ந்து ஆடு உள்ள.
சரணம் 2 ஸ்டார்ட் ஆகுது. என்ன சொல்கிறார் பாருங்க. தேன் கூட்ட பிச்சி பிச்சி எச்சி வைக்க லட்சியமா, காதல் என்ன கட்சி விட்டு கட்சி மாறும் காரியமா, பொண்ணு சொன்னா தலைகீழா ஒக்கி போட முடியுமா, நான் நடக்கும் நிழலுக்குள் நீ வசிக்க சம்மதமா அப்படின்னு சொல்லி காதலி கேட்குறான்.
நான் நடக்கும் நிழலுக்குள் நீ வசிக்க சம்மதமா?
அதுக்கு காதலன் சொல்கிறா பாருங்க, அழகான ஒரு பதில், அருமையான ஒரு வரி இது.
நீராக நான் இருந்தா போனெத்தியில நான் இறங்கி,
நீராக நான் இருந்தால் உன் நெத்தியில நான் இறங்கி, கூரான உன் நெஞ்சில் குதிச்சு அங்கே குடியிருப்பேன்.
ஆனா வீணா போனே கிளியே ஆலங்கிளியே.
அப்படியே ஒரு அழகான ஒரு வருத்தத்தை காதலன் தெரிவிக்கிறான். உடனே இமீடியட்டாக என்ன ஆகுது, அந்த கோரஸ் புருஷனு கிளிய ஆலங்கிளிய, ஏற்கனவே நான் சொன்ன பாடலுக்கு மிக சிறப்பான ஒரு இடம் அப்படின்னா அந்த கிளிய ஆலங்கிளியங்கிற அந்த கோரஸ் போர்ஷன் முடிஞ்சோடனே இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா பல்லவி ஸ்டார்ட் ஆகும்.
குயிலே ஏலங்குயிலே, Ratchasiye.
ஒரு சரணம் முடியுது, ஒரு பல்லவி ஆரம்பிக்கிறதுக்கு இணைப்பு சொல்ல அந்த கிளிய ஆலங்கிளியங்கிற வரிகள் இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு உணர்வை இந்த பாடல் நம்மளுக்கு கொடுக்குது. மறுபடியும் இந்த பாடலை ஒரு தடவை கேட்டு பாருங்கள். உங்களுக்கும் அந்த ரம்மியமான உணர்வை ரகுமானும் சரி, வைரமுத்தும் சரி, சங்கரும் சரி, எல்லாருமே உங்களுக்கு வந்து அதை கொடுத்துருப்பாங்க. நன்றி, வணக்கம்.